Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி குரலில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும், ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம்னு கூட சொல்லலாம். நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டை தேடிட்டு இருந்தேன், நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. ஃப்ரெண்டுனா எப்படின்னா, யூகேஜிலேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என் பையனோட கூட படித்தா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணோட அம்மா, நாங்கள்லாம் ஒரு பெரிய கேங்கு. என் பெரிய பையன் வரத்துக்கும் என் சின்ன பையன் வரத்துக்கும் ஒரு 40 மினிட்ஸ் கேப் இருக்கும். ஸோ நாங்கள் அந்த 40 மினிட்ஸ் வீட்டுக்கு போக மாட்டோம், போயிட்டு திருப்பி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால அங்கேயே பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கும், school park, government park. So அங்கேயே உட்காந்து பேசி நாங்கள் டைம் ஷேர் பண்ணுவோம். ஸோ 3 இயர்ஸில் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். அவங்க வந்து வீடு கட்டிட்டு வேறு ஏரியாவுக்கு போயிட்டாங்க. என்னோடய ஃபோன் தண்ணியில் விழுந்துச்சுனால நான் அவங்கள மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் எப்படி எதிர்பார்த்தேனோ, நான் வந்து சேனல் ஆரம்பித்ததை என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. அவங்களா இந்த சேனல் க்ரோத் ஆகி அந்த சேனல் மூலிமா எனக்கு மெசேஜ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அவங்க காண்டாக்ட் பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. லாஸ்ட் வீடியோ கமெண்ட்டை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒரு சின்ன கிச்சனில் ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து தான் நான் பண்ணினேன். அன்றைக்கி ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை, நான் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் டயர்டாக ஆயிட்டேன் தான். ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு போர்ஷன் ஹாலில் 2 இடத்த மாற்றிட்டு கிச்சனில் ஒரு இடத்துல க்ளப் பண்ணுற மாதிரி பிளானு. டெய்லி தான் பெருக்கிறோம், எப்படி இதுக்கு அடியில் இவ்வளோ குப்பை வந்துச்சுனே தெரியல. அவ்வளோ டஸ்ட்டு, ஒட்டடை டஸ்ட்டு எல்லாம் அவ்வளோ இருந்தது. அப்புறம் அதெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாளி ஃபுல்லாக குப்பை அவ்வளோ டஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த லட்சணத்தில் நான் பெருக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தோணிச்சு. நானும் விளக்குமாரெல்லாம் விட்டு அடியெல்லாம் பெருக்குவேன், பட் அது எப்படி போய் சேர்ந்துச்சு, எப்படி இவ்வளோ டஸ்ட்டு வந்ததுன்னே தெரியல. இதுக்கு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணது என்னென்னா நம்ம எலியார் தான். கதவு திறந்து வச்சிட்டோம், வாசல்லேருந்து வந்துருச்சு போல இருக்கு. ஒரு சின்ன எலி கேஸ்கெட்லாம் கடிச்சு ரொம்ப ட்ரபிள் கொடுக்குது. என்னென்னவோ வாங்கி பண்ணி போட்டு பார்த்துட்டேன், அது போகவே மாட்டேங்குது. எனக்கு அதை எப்படி வெளியில் போக வைக்கிறதுனே தெரியல. அது எங்கே இருக்கணும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அது உள்ளுக்குள்ளே போனதை நான் பார்த்துட்டேன். ஸோ அதனால அது இருக்குன்றது எனக்கு தெரியுது, பட் அது எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல. பட் இன்னும் எனக்கு சிக்கலை. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கிளம்ஸியாக இருந்ததுன்னா அது உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டுச்சுன்னா தெரியாது அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு யாரும் இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு நானே இறங்கினேன். கொஞ்சம் கிளைமேட்டும் ஒரு மாதிரி சூதிங்காக இருந்தது. மாடிக்கு போய் துணி உணர்த்துற அந்த டைம்லாம் சேவ் ஆகிடுச்சு. உள்ளுக்குள்ளே க்ளோத் ஸ்டாண்ட்லேயே துணியெல்லாம் காய போட்டேன்.
கொஞ்சம் வேர்வை எல்லாமும் மழை கிளைமேட் கொஞ்சம் ஒத்துழைச்சதுனால எனக்கு கொஞ்சம் கசகசன்னு இல்லை. ஸோ ஏதோ சாங் கேட்டுட்டு நான் மட்டும் சிங்கிள் ஹேண்டடாகவே எல்லாம் பண்ணிட்டேன். என் சின்ன பையன், நான் இது ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன் இந்த இது சேஞ்ச் ஓவர் மேக் ஓவர் பண்ணணும்னு. என் பையன் வாவ் நீங்களே தனியாக பண்ணிட்டீங்களான்னு சொன்னான். சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை கூப்பிட்டுருந்துருக்கலாம்ல, வீக்கெண்டில் பண்ணியிருந்துருக்கலாம்ல, ஏன் தனியாக பண்ணீங்கன்ற மாதிரி கேட்டான். சரி, அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமே சமையல் முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் வெட்டியாக தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன்டா. பட் செம்ம கால்வலி. எனக்கு அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கிறதுனால என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நின்னாலே கால் வலி வந்துடும். அதுக்கு மறுநாள்லாம் டேப்லெட் போடுற மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ இதுதான் எனக்கு டிமோட்டிவேட் ஆகுது. ஏதாவது ஒரு ஒர்க் ஒன்று எடுத்து பண்ணணும் அப்படின்னு தனியாக ஆரம்பித்தோம் அப்படின்னா உடனே ஒரு 1 வீக்கு ஏதாவது சிக் வந்துடுது. ஸோ ஐயோ இது பண்ண ஆரம்பித்தா ஏதாவது டஸ்டிங் பண்ணோன்னா உடனே அலர்ஜி, மூக்குலேருந்து தண்ணி அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும், அப்படி தும்மிக்கிட்டே இருப்பேன். அது உடனே செட்ஸைன் அலர்ஜி டேப்லெட் போடுற மாதிரி இருக்கும், தூங்குற மாதிரி இருக்கும். அது ஏண்டாப்பா இந்த காரியத்தை ஆரம்பித்தோன்ற மாதிரி ஆகிடும். ஸோ இது ஓரளவுக்கு பண்ணி முடிச்சிட்டேன். கால் வலி மட்டும்தான் மிஞ்சிச்சு. மறுநாள் பெயின் கில்லர் போட்டு ஒரு 2 டேஸ் ஆச்சு அந்த உடம்பாகிறதுக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன வேலை மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து அதை அந்த கண்ணால் அந்த பிக்சர் அந்த ஃபோட்டோ கண்ணால் பார்த்தாலே போதும். ஏ அப்பா மலைப்பாக இருந்தது, திருப்பியும் இது எல்லாத்தையும் அடுக்கணுமா அப்படி இருந்துச்சு. நான் எப்போதுமே இப்படிலாம் இழுத்தே விட்டுக்க மாட்டேன். ஒவ்வொரு ரேக்காக சாம்பார் கொதிக்கிறது தான் எனக்கு டைமு. அது கொதிக்கும் போது ஏதாவது ஒரு ரேக்கு ஃப்ரிட்ஜுனா ஒரு இது சாம்பார் ரசம் கொதிக்கும் போது இந்த வேலை பண்ணுவேன். நான் ரொம்ப நேரம் கிச்சனில் இருக்கிற மாதிரியே நான் பார்த்துக்க மாட்டேன், டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடுவேன். அன்றைக்கி ஒரே நேரத்தில் இழுத்து விட்டது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் ஏதோ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. சொல்கிற மாதிரி வீடு ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணி அது வேறு இடத்துல மாற்றினா அது ஒரு தனியாக ஏதோ ஒரு சந்தோஷம் கிடைக்க தான் செய்யுது, மறக்கவே முடியாது. என்ன புது வீட்டுக்கு ஜாக வந்த மாதிரி எல்லாமே அந்தந்த இடம் மாற்றினதுனால எது எங்கே இருக்குன்னு என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியல. அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கிறத எடுத்துக்கிறாங்க, மற்றபடி கேட்டு கேட்டு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் சிரிப்பாக தான் வந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.